நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஆசாசியாக செய்கிற இந்த பூமி பூஜை நடக்குமா நடக்காதா, இந்த SSK சொன்ன மாதிரியே தடுத்து நிறுத்துருவாங்களா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பூமி பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மட்டும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே இந்த பூமி பூஜை ரொம்ப சிறப்பாக வந்து நடக்க போகுது. இந்த SSKவையும் அந்த போலீஸையும் நம்ம கௌதம் சார் அடித்து ஓட விட போகிறாங்க. இதை பார்க்க ஆவலாக இருக்கவங்க மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சாருக்கு ஒன்றுமே வந்து புரியல. கூட இருக்கிற நம்ம ஜானகியம்மா, நம்ம கார்த்திக் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர டென்ஷனில் வந்து நிற்கிறாங்க. இந்த பூமி பூஜையில் இப்படி ஒரு பிரச்சனை வருமா, என்னுடைய மகனுக்கு இன்னும் எத்தனை சோதனை தான் வரும், என்னுடைய மகன் இன்னும் எவ்வளோ கஷ்டம் தான் அனுபவிப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி அம்மாவுக்கால ஒன்றுமே வந்து முடியல. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பாக நாங்கள் இந்த இடத்துல பூமி பூஜை செய்ய தான் போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அப்படி மட்டும் எங்களை மீறி நீங்கள் பூமி பூஜை செஞ்சால் கண்டிப்பாக உங்களை நான் சும்மா விட மாட்டேன், எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த போலீஸ் ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த SSK பையனாக்கா, என்ன கௌதம் உனக்கு வேற வேலையே இல்லையா, அடுத்தவங்க இடத்துல வந்து இப்படி பூமி பூஜை போடுற உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த SSK ஒரு பக்கம் பயங்கரமாக அதை அசிங்கப்படுத்துற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம கௌதம் சார் பையனாக்கா கொஞ்சம் கூட யோசிக்காம சிரிச்சுக்கிட்டே அந்த போலீஸை பார்த்து சொல்றாங்க, இதோ பார், நீ மட்டும் இங்கிருந்து போல அப்படின்னா கண்டிப்பா நீ உன் வேலையை விட்டுட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அந்த போலீஸ்க்கு ஒண்ணுமே வந்து புரியல. அப்பதான் நம்ம கௌதம் சார் பையனாக்கா நம்ம மகேஷ் சாரை பையனுக்கு வர சொல்லியிருக்காங்க. நம்ம மகேஷ் ACP, அதாவது பையனுக்கா இருக்கிறதுலே போலீஸ்லேயே பையனுக்கு மேலதிகாரி பையனுக்கு நம்ம கௌதம் சாருக்கு முன்னாடியே வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். அவரை பையனுக்கு வர சொல்லியிருக்காங்க. நம்ம மகேஷ் ACP பையனுக்கு சரியான நேரத்துக்கு உள்ள வராங்க. அப்போதான் அந்த பார்த்தோன்னே இந்த SSKவுக்கு பயங்கரமாக அள்ளு விட்டு போகுது. அந்த மகேஷ் சார் வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி SSK ஏற்கனவே இந்த மாதிரி SSK கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லி கௌதம் எனக்கு முன்னாடியே வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து வந்தேன். நான் கௌதம் சொன்ன மாதிரியே இதே மாதிரி இந்த SSK வந்து பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த பட்டாவை வந்து வாங்கி வந்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்கிட்டையும் அந்த ரவுடிக்கிட்டையும் வந்து விசாரிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி அந்த மகேஷ் சாரை வந்து கன்னை வச்சு கேட்கும்போது அந்த ரவுடி பையனாக்கா பீதியில் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. இப்படி தான் இந்த SSK தான் இப்படி வந்து பண்ண சொன்னாங்க, இந்த மாதிரி கௌதம் வந்து மிரட்ட சொன்னாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த போலீஸும் பார்த்தீங்கன்னாக்கா SSK தான் பணத்தை கொடுத்து இப்படி வந்து சொன்னாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மாதிரி அந்த போலீஸும் வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த SSKவால் ஒன்றுமே வந்து பண்ண முடிய போகிறது கிடையாது. அந்த SSKவை போலீஸ் அடித்து விரட்ட போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பூமி பூஜையில் இப்போ நம்ம மகேஷ் சாரை வந்து கலந்துக்கிட்டு அந்த பூஜையை மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம கௌதம் சார், நம்ம இலக்கியா, ஜானகியம்மா, கார்த்திக், நம்ம கோபால் சார் எல்லாரும் சேர்ந்து அந்த பூமி பூஜையை ரொம்ப சிறப்பாக வந்து முடிச்சு வைக்க போகிறாங்க. நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பூமி பூஜை ரொம்ப சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே பேங்க்கில் லோனும் கிடச்சி நம்ம கௌதம் சார் அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. நம்ம கௌதம் சார் இதுக்கு மாதிரி தொடர்ந்து வளர்ந்துட்டே வரணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.